Nanjil Land Promoters. ஒரு இடமும் வீடும் விற்பனைக்கு வந்துருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேனம் விளையில் கோமான் விளை. இது ரோட்டு பாதை தான். ஆனால் ரோடு வேலை முடியலை. ஒரு 20 அடி இருக்கும் பாதை. ரோட்டு பாதை பக்கத்துலேயே ஆறு, அட்டகாசமான தண்ணி பாருங்க. பக்கத்துலேயே ஆறு. இது வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு. கிழக்கு பார்த்த வீடு. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. வீடு அந்த சைடில் ரோடு இருக்குது. இந்த ரோடு இன்னும் ஒரு மாதத்துல எல்லாம் ரோடு போட்டுருவாங்க. வீட்டில் ஃப்ரண்டில் கொஞ்சம் இடம் தான் இருக்குது. அதான் ஃப்ரண்டில் கொஞ்சம் கொஞ்சம் இடம், கொஞ்சம் நிறைய இடம் இருக்குது. நம்ம பார்த்து தெரியுதுல்ல. வீட்டு சைடில் கொஞ்சம் கம்மியான இடம். அந்த சைடில் இன்னொரு சைடில் நிறைய இடம் இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா 750 ஸ்கொயர் ஃபீட்டு தான் வீடு. இடம் வந்து 5.5 சென்ட் இடம் உண்டு. அவங்க பின்னாடி கொஞ்சம் பாதை எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ஒரு 4.5 சென்ட் கால்குலேட் பண்ணலாம். 4.5 சென்ட் கால்குலேட் பண்ணலாம். ரோடு ஃபேஸிங்லேயே தான் இருக்குது. ரோடோட கொஞ்சம் உயர்ந்த இடம் தான். தண்ணி வசதிக்கெல்லாம் சொல்லவே வேணாம். பக்கத்துலேயே ஆறு, நல்ல சுத்தமாக நல்ல நல்ல தண்ணி கிடைக்கும். இந்த இடத்துக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதை கொஞ்சம் கம்மி பண்ண வாய்ப்பு உண்டு. இது ஃபிக்ஸட் ரேட் ஒன்றும் கிடையாது. தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.